கருணாநிதியை மைண்ட்ல வச்சுக்கிட்டே தேடி இருப்பாங்க போல தெரியுது. அப்ப கருணாநிதி மாதிரியே யார் இருக்காங்க, அவங்க வந்து சீமானை எதிர்த்து பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பைத்தியக்காரனோட புத்தி வந்து எப்படி போகுதுன்னு பாருங்க. லொல்லு சபா மனோகரை கூட்டு வந்து ஒரு மஞ்சள் துண்டை போட்டு அந்த ஆள் எப்படி இருப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும், யார் மாதிரி இருப்பாருன்னு தெரியும். அவருக்கு வந்து ஒரு கருப்பு கண்ணாடியை போட்டு ஒரு மஞ்சள் துண்டை போட்டு வெள்ளை கலர் வேஷ்டி வெள்ளை கலர் சட்டையை உடுத்தி அவரை கொண்டு வந்து சக்கர நாற்காலியில உட்கார வச்சோம்னா அவர் யார் மாதிரி இருப்பாருன்னு தெரியும். அவரை வச்சு அண்ணன் சீமான் அவர்களை வந்து திட்டுற மாதிரி ஐயா கருணாநிதி அவருடைய நினைவு நாள்ல வந்து ஒரு பாடலை வெளியிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஊப்பிகள் எல்லாருமே அவங்களோட மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்திக்கிறாங்களாமா. அதுக்காண்டியே ஸ்பெஷலாக கூட்டு வந்து அவர் பாட்டெல்லாம் படிக்க வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. கருணாநிதியே வந்து பாடுற மாதிரி தெரியுது. என்ன அப்படின்னா எப்படி பாடியிருக்காங்க அப்படின்னா, சீமான இதாக்கிடுவோம், சாமான ஆக்கிடுவோம், அதுக்கடுத்து வந்து ஆமக்கறிங்க, அதுக்கடுத்து வந்து விஜயலட்சுமிங்க அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டு விட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா பண்றீங்க, கருணாநிதியை கூப்பிட்டு வந்து ஏன்டா இப்படி கேவலப்படுத்துறீங்க, ஏன்டா வந்து இப்படி வந்து கேவலப்படுத்துறீங்க? மனோகர் அவர்களை பார்க்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு யார் ஞாபகம் வருதுன்னா அந்த ஆளு ஞாபகம் தான் வருது. பேனா சிலையை கூட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உடைச்சிருவோம், நினைவு சின்னம் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த ஆளு மாதிரியே இருக்காரு. யார் மாதிரினா ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு இல்லையா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மூதாதையர்கள் போலவே இந்த லொல்லு சபா மனோகர் வந்து இருக்காரு. அப்ப அவரை கூப்பிட்டுட்டு வந்து தான் இப்படிலாம் பண்றாங்க. அப்ப வந்து இது எவ்வளவு பெரிய காமெடி அப்படிங்கிறது எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. அப்ப மக்கள் வந்து சிரிப்பா சிரிக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இதுக்காண்டி போயிட்டு நம்ம அந்த பாட்டை தேடி பார்த்துக்கிட்டு சல்லி நாயங்க எப்படி வந்து பாட்டு எழுதுங்கிறது நமக்கு தெரியும். அப்ப அந்த திமுகவை சேர்ந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறதே அது மட்டும்தான். மற்றபடி இவனுங்களுக்கு வந்து கருத்தியலாக விமர்சிக்க வந்து தெரியாது. அது மாதிரி அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது சுத்தமா வந்து இவனுக்கிட்ட வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப இந்த பாடல் அப்படிங்கிறது கருணாநிதியை வந்து இழிவுபடுத்துற மாதிரி தான் அந்த பாடலை வந்து அவங்க வந்து ரெடி பண்ணி வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. அது தெரியாம அவங்களே ரிலீஸ் பண்ணி வியூஸ் போதுங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிற வேற செய்றாங்க. யாரும் போய் இந்த பாட்டெல்லாம் தேடி பார்க்காதீங்க, காது கொடுத்து கூட கேட்க முடியல, கேட்டு பார்த்தாலும் சிரிப்பா சிரிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. சீமான் அவர்கள் வந்து பேசி பேசி நம்ம காயப்படுத்துறாரு, நம்மளாம் வந்து ஒரு புனிதராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கருணாநிதி அவர்களை வந்து எல்லா இடங்கள்லையுமே தமிழ்நாடு முழுவதும் கருணாநிதிக்கு வந்து சிலையை வைங்க, கருணாநிதி சார்ந்த புத்தகங்கள் எழுதுங்க, தமிழ் மொழி அப்படிங்கிற ஒரு மொழியே கிடையாதுங்க, திராவிட மொழி அப்படிங்கிறதாங்க இருக்கு. இங்க இருக்கவன் எவனுமே தமிழர்கள் கிடையாது, எல்லோருமே திராவிடர்கள். இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து திராவிடர்களா இருக்கணும், இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ திராவிடரா இருக்கணும், எம்பி திராவிடரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அங்க போய் பாராளுமன்றத்துல போய் அங்க போய் வந்து தெலுங்குல போய் பேசுறானுங்க. எங்க தாய்மொழியை வந்து சீமான் வந்து பேச விட மாட்டேங்காரு அப்படின்னு போய் பாராளுமன்றத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு சீமானவருடைய புகழ் வந்து அங்க போய் சேர்ந்திருக்கு. அப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இங்க தமிழ் உணர்வோட யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத திமுக சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அங்க போய் சொல்றாரு, டெல்லியில போய் சொல்றாரு, சீமானவர்கள் ஒருத்தர் மட்டும்தான் மானத்தமிழரா தமிழுணர்வோட இருக்காரு, தமிழர்களுக்காக பாடுபடுறாரு அப்படிங்கிறத உணர்த்தியது யாரு அப்படின்னா திமுக சேர்ந்தவர் தான்.